ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த பதினோராவது மாதத்தினுடைய இந்த முதலாவது நாளில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனமாக சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது சங்கீதம் எட்டாவது வசனத்துல இப்படியாய் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆண்டவர் இந்த பதினோராவது மாதத்துல நமக்கு போதிக்கிற ஒரு தெய்வமாகவும் வழிகாட்டுகிற ஒரு தெய்வமாகவும் ஆலோசனை சொல்லுகிற ஒரு தெய்வமாகவும் ஆண்டவர் இருக்க போகிறார். எவைகளை நமக்கு போதிப்பார் என்று சொன்னால், பிரயோஜனமானவைகள் எவைகளோ அவைகளை உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுக்க போகிறார். நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனம் இல்லாத எந்த காரியத்தையும் ஆண்டவர் நமக்கு போதிக்கிறவர் அல்ல. உலகம் அதை போதிக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அதை எல்லாவற்றையும் உன்னை விட்டு நான் விலக்கி வைத்து விட்டு உன் வாழ்க்கைக்கு பிரயோஜனமானது எதுவோ அவைகளை மாத்திரம் நான் போதிப்பேன் என்று சொல்லுகிறார். வழிகாட்டுகிற தெய்வம். உலகத்திலே பல வழிகள் உண்டு. விசாலமான வழி, குறுகலான வழி, எத்தனையோ வழிகள் இருந்தாலும் வசனம் சொல்லுகிறது, நீ நடக்க வேண்டிய வழி இதுவே என்று சொல்லுகிற ஒரு சத்தம். நம்முடைய வாழ்க்கைக்கு ஆண்டவர் நிர்ணயித்து வைத்திருக்கிற பாதை என்ன பாதையோ அந்த பாதையை உங்களுக்கும் எனக்கும் வழிகாட்டுகிற தெய்வமாயிருக்கிறார். கடைசியாக ஆண்டவர் நமக்கு போதித்த காரியத்தையும் காட்டிய வழியையும் நாம் சரியாக சென்று சேருகிறோமா என்பதை அவர் கண்கள் நம் மீது வைத்து நமக்கு தேவையான நல்ல ஆலோசனைகளை, நாம் எப்படி இந்த ஓட்டத்தை ஓடி முடிக்க வேண்டும், இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்க வேண்டும் என்கிறதான ஆலோசனைகளை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் தந்து உங்களையும் என்னையும் வழிநடத்த அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆகவே ஆண்டவர் போதிப்பார், ஆண்டவர் வழிகாட்டுவார், ஆண்டவர் ஆலோசனை சொல்லுவார். நீங்களும் நானும் அவரிடத்துல கேட்க வேண்டும். அவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது, கேட்கும் பொழுது இந்த மூன்று காரியங்களையும் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்து இந்த மாதத்தை ஆசீர்வதித்து கொடுக்க அவர் வல்லவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.